ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது சிம்ம லக்ன நண்பர்களுக்கு இந்த ஏழு நாட்கள்ன்ற தலைப்பில் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை முதல் இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை வரை இந்த ஏழு நாட்களில் நம்மளுடைய சிம்ம லக்னத்துக்கு சந்திரன் எந்தெந்த நட்சத்திரத்தில் மாறி எந்த பாவங்களினுடைய செயல்பாடுகளை செய்கிறார் என்பதை காண்பது. இப்போ நம்ம லக்னத்துக்கு கிரக நிலைகளை பார்க்கும்போது ஐந்தாம் வீட்டில் லக்னாதிபதியான சூரியன், தனலாபாதிபதியான புதன் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் கேது நட்சத்திரத்தில் அமர்ந்து கேது நமக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கார். அதே போல் ஏழாம் வீட்டில் கண்டகச்சனியாக சனி பகவான் ராகுனுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கார். அந்த ராகுவானவர் எட்டாம் வீட்டில் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ஒன்பதாம் வீட்டில் குருவானவர் அஸ்வினி என்று சொல்லக்கூடிய கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ரெண்டாம் வீட்டில் கேதுவானவர் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். மூணாம் வீட்டில் சுக்கிரனானவர் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். நாலாம் வீட்டில் செவ்வாயானவர் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இதுதான் கிரக அடைவுகள். இப்போ நம்ம பலனுக்கு வருவோம். சனிக்கிழமை அன்னைக்கு முத நாள் வந்து பரணி நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் செயல்படுறாரு. சுக்கிரன் அன்னைக்கு விசாக நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறதுனால குரு பகவான் போல செயல்படத்திற்கு சுக்கிரன் ரெடியாக இருக்கார். குரு ஒன்பதாம் வீட்லேயும் சுக்கிரன் மூணாம் வீட்லேயும் இருக்கிறதுனால தகவல் தொடர்பு, உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி, இடம் விட்டு இடம் போகுதல், லாஜிஸ்டிக்ஸு, டிரான்ஸ்போர்ட்டேஷன், இன்டீரியர் டெக்கரேஷன் மற்றும் கன்சல்டிங், கலைத்திறன்கள் இதையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய அருமையான நாள். அதே போல் நமக்கு ஐடி லைனில் இருக்கவங்களுக்கும் ப்ராஜெக்ட்ஸ் டெவலப் பண்ணுறது இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். ஒரு சுப காரியங்களை முன்னெடுத்து செய்கிறது, அதுக்குண்டான நடவடிக்கைகளை இறங்கிறது, ஒருத்தரை ஒருத்தர் அறிமுகப்படுத்திக்கிறது, குழந்தை பிறப்பு, திருமண காரியம் இதுக்கெல்லாம் சாதகமான நாளாக இன்றைக்கி அமைகிறது. இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கார்த்திகை நட்சத்திரம், ரிஷபராசியில் சந்திரன் போகிறாரு. நம்ம லக்னத்துக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் லக்னாதிபதி சாரத்தில் சந்திரன் போகிறாரு. அந்த சூரியன் கார்த்திகை நட்சத்திரனுடைய அதிபதி, அவர் எங்கே இருக்கார் அப்படின்னா கேது நட்சத்திரத்தில், மூல நட்சத்திரத்தில், புதனும் மூல நட்சத்திரத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து பலன் கொடுக்குறாங்க. ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குருவும் இன்னொரு கேதுனுடைய நட்சத்திரமான அஸ்வினியில் இருக்காங்க. இந்த ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் ஒரு சுப விளைவை தருகிறது. இது வந்து இறையருள், கலைகள், குடும்ப நலன், திருமணம், குழந்தை பேறு இத்தனைக்கும் இது சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு விளைவு.
அதுக்குண்டான கிரகம் கேது வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்குது. இந்த ரெண்டாம் வீடு என்பது நமக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட்டை அடைகிறத காட்டுது. அப்போ இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும், நல்ல மகிழ்ச்சியை தரும். இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை ரோஹிணி நட்சத்திரம். சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பத்தாம் வீட்டில் தொழில் ஸ்தானத்தில் போகிறாரு. அப்போ பலன் அதிகமாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த துறை, உணவு, உடை, மருந்து, ஒரு ஹோட்டல் தொழில் பண்ணுறவங்க, விவசாயம், பயிர் தொழில், நீர் சார்ந்த துறைகள், திரவ நிலைகள் சார்ந்த தொழில்கள் செய்கிறவங்க, கடல்படு பொருட்கள், எக்ஸ்போர்ட்டு, இம்போர்ட்டு, இது எல்லாமே சாதகமாக இருக்கும். நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய நல்ல நாள். அடுத்த நாள் இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மிருகசிரீஷ நட்சத்திரம். காலையில் ஒன்பது ஐம்பத்தாறு வரைக்கும் ரிஷபராசியில் சந்திரன் செவ்வாய் நட்சத்திரத்தில் பயணிக்கிறவர். அதுக்கு பிறகு மிதுன ராசியில் உள்ள செவ்வாய் மிருகசிரீஷ நட்சத்திரமாக மாறுகிறார். இப்போ செவ்வாய் கிரகம் நமக்கு நாலாம் வீட்டில் இருக்கிறது. தாய்மனை, பூமி, வீடு, வாகனம், தன் சுகம், தன் வித்தை அப்படிங்கிறது அந்த நாலாம் இடங்கிறது ஒரு வீடு, கட்டுமானம், வாகனம் வாங்கிறது, இதுக்கெல்லாம் சாதகத்தை கொடுக்கும். உற்பத்தி சார்ந்த துறைகள், ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்க, விவசாயம் பண்ணுறவங்க அனைத்துக்குமே நன்மையை பண்ணக்கூடிய நல்ல நாளாக அமையக்கூடிய அற்புதமான எலக்ட்ரானிக்ஸு, ஒரு கருவிகள் செய்தல், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி எல்லாத்துக்குமே சிறப்பாக செயல்படக்கூடிய நல்ல நாள். மருத்துவத்துக்கும் அது பயன்படும். இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் சந்திரன் போகிறாரு. நம்மளுக்கு லாபஸ்தானத்தில் ராகுவை போல செயல்படுறாரு. ராகு நமக்கு எட்டாம் வீட்டில் இருக்கார். ராகு நின்ற நட்சத்திராதிபதி புதன் வந்து நமக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதுனால அந்த எட்டாம் வீட்டம் எட்டாம் வீட்டு பலனை வந்து நம்ம வந்து பெருசாக பாதிக்காத அளவுக்கு அந்த ஐந்தாம் வீட்டில் இருக்கிற புதன் நம்மளுக்கு காப்பாற்றி தந்துடுவார். எதிர்பாராத சில நன்மைகள்னு எடுத்துக்கலாம், தீமைகள் இருக்காது. அப்போ ராகுனுடைய இந்த நட்சத்திரம் நமக்கு நன்மைகளை தரும். பொதுவாகவே இந்த எட்டாம் வீட்டில் ராகு இருக்குது அப்படின்னு நம்ம பயந்துகிட்டு இருக்க வேண்டிய நேரத்தில் அது நின்ற நட்சத்திராதிபதி சாதகமான அந்த எட்டாம் இடத்தை கேன்சல் பண்ணுற இடத்துல இருக்கிறாருங்கிறது நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக நினச்சி நம்ம கோச்சாரத்தில் அதை உள்நோக்கி பார்த்து தெரிஞ்சு பயன்படுத்தணும். அடுத்த நாள் இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை புனர்பூச நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். காலையில் ஆரம்பித்தது சாயந்தரம் ஆறு முப்பத்தேழு மணி வரைக்கும் மிதுன ராசியில் உள்ள புனர்பூசமாகவும், அதுக்கப்புறம் கடகராசியில் உள்ள நாலாம் பாதம் புனர்பூச நாலாம் பாதமாகவும் மாறி. இப்போ குரு பகவான் வந்து கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நமக்கு கேதுவானவர் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால இது கேது நம்மளுக்கு ஒரு ஆதாயத்தை கொடுக்கும். அதாவது பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, ஏதாவது பேச்சுவார்த்தை நடக்குது, சொத்து பிரிக்கிறது, அதில் வர்ற வருமானம், அதுக்கு காம்பன்சேஷன் வாங்கிறது, ஆராய்ச்சி கல்வி உயர்கல்வியில் வெற்றி பெறுவது, மற்றும் இப்போ நம்ம குழந்தைகள் ஒரு மேம்பாடுக்கு போகிறது, ஒரு பதவியை அனுபவிக்கிறது, ப்ரொமோஷனை டீல் பண்ணுறது, அப்படி எல்லா விதத்துலேயும் அந்த கேது வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குற மாதிரி இந்த குரு நட்சத்திரம் எனக்கு வேலை செய்யுது. ஐந்து ஒன்பது பலன் என்பது இறையருள், குழந்தைகள், குடும்ப நலம், குதூகலம், இதையெல்லாம் டெவலப் பண்ணி கொடுக்குறோம். கடைசி நாளான இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி வந்து பூச நட்சத்திரம். பன்னிரெண்டாம் வீட்டில் சந்திரன் வந்து சனியினுடைய நட்சத்திரத்துக்கு போனாலும் அந்த பன்னிரெண்டாம் இடம்ங்கிற விரயத்தை தடுக்கிற மாதிரி சனி உட்கார்ந்துருக்காரு. அதனால் கெட்ட ஸ்தானத்தை நடத்த விடாத அளவில் சனி இருக்கிறதுனால ஒரு பெரிய அலைச்சல் தெரிச்சல் விரயம் அப்படின்னு நம்ம நம்ப வேண்டியதில்லை. நல்ல பலன்கள் நடக்கும், உறவுகளுக்கு நன்றாக இருக்கும். திருமணம், வரன் பார்க்கறது, குழந்தை பிறப்பதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். புதிய கஸ்டமர்களை சந்திக்கிறது, புதுசாக கான்ட்ராக்டு ஒப்பந்தம் போடுறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். உழைப்பு, தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகள், கட்டுமானத்துறை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சனி நட்சத்திரம் என்பது நமக்கு நாலாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் அந்த இடத்தை கேன்சல் பண்ணுற மாதிரி இப்போ சனி இருக்கிறதுனால நமக்கு நன்மைகளை தருவார் இல்லையா, சனி தீமைகளை தரமாட்டார். அப்போ ஒரு ஜனன ஜாதகத்தில் நம்மளுடைய பிறந்த நேரத்தில் நேரம், நிமிடம், வினாடி இதையெல்லாம் துல்லியமாக கணிச்சு ரெக்டிஃபிகேஷன் ப்ராசஸ் எல்லாம் பண்ணி பன்னெண்டு பாவ உபநட்சத்திரங்களை தெரிஞ்சுக்கிட்டு நமது விதி கொடுப்பனை என்ன சொல்லுது, பன்னெண்டு பாவத்துக்கும் யார் அதிகாரி, எந்த நட்சத்திரம் நமக்கு பணத்தை தரும், புகழை தரும், வேலையை தரும், எந்த நட்சத்திரம் உறவை தரும், எந்த நட்சத்திரம் கஷ்ட நஷ்டத்தை தரும்னெல்லாம் பகுத்து பார்த்து நம்ம ஒரு ரெடி ரெக்கனராக பயன்படுத்தினோம்னா இந்த ஜோதிடத்தில் திசாபுத்தி அந்தரத்தை எந்தெந்த கேள்விகளுக்கு எப்படி சாதக பாதகத்தை தருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு, இதே போல் கோச்சாரத்தில் சந்திரன் நகர்வுகள், கிரக நகர்வுகள் அனைத்துக்குமே நம்ம நிகழ்வுகளை பொருத்தி பார்த்து பயன்பெறலாம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.